ஓரு பேர் இறந்ததற்கு யார் காரணம் என்று யாரை யாரையோ நாம் தேடி குற்றம் சாட்டிக் கொண்டிருக்கின்றோம் ஆனால் உண்மையான காரணம் ஒரு தலைமுறையை முறையாக தவறிய பெற்றோர்கள் தான் இன்னும் சொல்வதானால் ஒரு தலைமுறையை முற்றிலுமாக நாம் சீர்கெடுத்து விட்டோம் ஒரு பத்து வயது மதிக்கத்தக்க சிறுவன் காலை ஐந்தரை மணிக்கு கொடியை பிடித்துக் கொண்டு கட்சி கூட்டத்திற்கு இடம் பிடிக்க செல்லுகின்றேன் என்று கூறுகின்றார் இதுதான் சரியான வளர்ப்பு முறையா இதை யார் தடுத்திருக்க வேண்டும் காவல்துறையா அரசாங்கமா யார் தடுக்க முடியும் வீட்டில் இருக்கக்கூடிய பெற்றோர்கள் என்ன செய்து கொண்டிருக்கின்றீர்கள் என்றால் அனுப்பி வைத்து விடுவீர்களா எவ்வளவு பொங்குவீர்கள் ஆனால் ஐந்தரை மணிக்கு கொண்டு கூட்டத்திற்கு செல்லுகின்ற ஒரு மாணவனை எப்படி உங்களால் அனுமதிக்க முடிகின்றது ஏன் இப்படி அனுமதிக்கின்றீர்கள் என்று கேட்டால் அவன் கேட்க மாட்டான் சார் அவனை கண்ட்ரோல் பண்ண முடியாது சார் அவன் சின்ன வயசுல இருந்து எதை நினைக்கிறானோ தான் சார் செய்வான் எங்களால் ஒண்ணுமே பண்ண முடியாது சார் என்று கேவலமான பதில்கள் எல்லாம் வரும் நன்றாக ஒன்றை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள் ஒடித்து வளர்க்காத முருங்கையும் அடித்து வளர்க்காத பிள்ளையும் உருதேராது என்று கிராமத்தில் கூறுவார்கள் இதை நான் கூறும்பொழுது நீங்கள் என்னை பிற்போக்குவாதி என்று கூட நினைத்துக் கொள்ளுங்கள் ஆனால் உங்கள் பிள்ளைகளை நீங்கள் கண்டித்து வளர்க்கவில்லை என்று சொன்னால் ஒரு நாள் ஊரே கூடியவனை கண்டிக்கும் ஊரே கூடியவனை தண்டிக்கும் அதற்கு நீங்கள் தயாராக இருந்து கொள்ளுங்கள் உங்கள் பிள்ளைகள் மூன்று வயதில் ஒரு தேவையற்ற பொருளை கேட்டு அடம் பிடித்து உருண்டு பெறலும் பொழுதே அவர்களை நீங்கள் கட்டுப்படுத்த முடியவில்லை என்று சொன்னால் கட்டுப்படுத்த தவறிவிட்டீர்கள் என்று சொன்னால் அவன் வளர்ந்த பிறகு ஐந்து லட்சம் மதிப்புள்ள வண்டிகளை வாங்கிக் கொடு என்று கேட்கும் பொழுது உங்களால் அதில் இருந்து தப்ப முடியாது ஒரு தலைமுறை முற்றிலுமாக சீர்கட்டு விட்டது ஒரு சில சரியான பெற்றோர்களை தவிர இங்கு இருக்கக்கூடிய தொண்ணூறு சதவீத பெற்றோர்கள் இப்படிதான் பிள்ளைகளை உருவாக்கி இருக்கின்றீர்கள் மூன்று வயது நான்கு வயது குழந்தைகளை வீட்டில் வைத்திருக்கக்கூடிய பெற்றோர்களே தயவு செய்து உங்கள் பிள்ளைகளின் வளர்ப்பில் கவனம் செலுத்துங்கள் எல்லாவற்றையும் அவனுக்கு கொடுத்து விட வேண்டும் தோல்வியே தெரியாமல் அவன் வளர்ந்துவிட வேண்டும் என்று முட்டாள்தனமாக நினைத்துக் கொள்ளாதீர்கள் சிறிய சிறிய